வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் வீடியோவில் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, பல வருஷமாக குழந்தைக்காக முயற்சி செய்கிறோம், நிறையவே ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தாச்சு, எவ்வளவோ பார்த்தாச்சு, ஆனால் வந்து karbam தங்க முடியல, தங்க மாட்டேங்குது, எவ்வளோ ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னக்கூடியவங்க, நம்ம வந்து எவ்வளவு ஹெல்த்தியாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுல எவ்வளோ கவனம் செலுத்துகிறோமோ அதே போல் அன்ஹெல்த்தி ஃபுட், அதாவது ப்ரெக்னென்சியை தடுக்கக்கூடிய ஃபுட் எடுத்துக்கிறதுலையும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணக்கூடிய தம்பதிகள் அதிகமாக எடுத்துக்கக்கூடாத அல்லது தொடவே கூடாத உணவுகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தெரியாமல் நம் நம்ம அந்த ஃபுட்டை எடுத்துட்டோம்னா கூட நம்ம கருவை கலைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, இல்லை கரு உண்டாகாமல் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதை பற்றி தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நிறைய சமயத்தில் நம்ம pregnancy பிளான் பண்ணும்பொழுது ஸோ இந்த ஃபுட்டு வந்து நமக்கு வந்து ஃபோலிக் ஆசிட் அதிகமாக கிடைக்கும், இதில் விட்டமின் சி அதிகமாக கிடைக்கும்னு தேடி பிடிச்சி சாப்பிடுவோம். ஆனால் சில சமயத்தில் ஒரு ஆசைக்காகவோ அல்லது தெரியாமலோ நம்ம வந்து தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்கும் பொழுது நம்ம எவ்வளவு ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் இந்த ஃபுட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் வந்து நம்மளுடைய கருவை பாதிச்சிரும். அந்த மாதிரியான ஃபுட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதன்மையாக இருக்கிறது வந்து ரொம்ப சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகள். நீங்கள் எவ்வளவுதான் ஹெல்த்தியாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் அதிகமாக அதிகப்படியான சர்க்கரை உணவுகள் உங்கள் உணவில் வந்து டெய்லி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக கருவை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணக்கூடிய தம்பதிகள் உங்களுடைய சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகளை கொஞ்சமாக தவிர்க்கிறது நல்லது. கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்தது அதிகமாக வந்து எண்ணெயில் பொரிக்கப்பட்ட டீப் ஃப்ரை ஃபுட் அதிகமாக எடுத்துப்பீங்க. டீப் ஃப்ரை பண்ண சிக்கனோ அல்லது நிறைய உணவு வகைகள் இருக்குது இல்லையா, இல்லை பேக்கரி ஃபுட் எதுவாக இருந்தாலும் எண்ணெயில் அதிகமாக பொரிக்கப்பட்ட உணவுகளை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை நீங்கள் குறைச்சி தான் ஆகணும். இதுவும் வந்து உங்களுடைய ப்ரெக்னென்சியை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு ரொம்ப உப்பு சேர்க்கப்பட்ட, அதாவது சாதாரணமாக நம்ம உணவில் சேர்க்கப்படக்கூடிய உப்பு கிடையாது. இப்போ ஊறுகாயிலெல்லாம் உப்பு ஊறுகாயினே தனியாக இருக்குது, கருவாடுலலாம் பார்த்தீங்கன்னா உப்பு கருவாடு அப்படின்னே தனியாக இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப உப்பு சேர்க்கப்பட்ட அந்த மாதிரியான வத்தல், வடகம், கருவாடு இந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கும் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா அதிகப்படியான உப்பு, அதிகப்படியான மசாலா காரம் சேர்க்கப்பட்ட உணவு பெண்ணினுடைய வஜைனல் பகுதியில் அமிலத்தன்மையை அதிகப்படுத்தும். இது வந்து நம்ம கணவன் மனைவி இணையும் பொழுது கூட sperm டேமேஜுக்கு ஒரு வழிவகையை செய்து கொடுத்துரும். ஸோ அவங்களுக்கு வந்து வஜைனல் ஃப்ளூவைட் இல்லாமல் போயிடும். ஸோ ஸ்பெர்ம்ஸால் ஸ்விம் பண்ணி கருப்பையை தாண்டி கருமுட்டையை அடையிறதுக்கு கொஞ்சம் சிரமமாயிரும். இதனாலேயும் pregnancy வந்து தள்ளி போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இதையும் வந்து கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து இப்போ வேறு சம்மர் சீசன் நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நார்மலாகவே நிறைய பேர் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டோம். அதில் வந்து அதிகப்படியான சர்க்கரையும் இருக்குது, அதே சமயத்தில் ஏகப்பட்ட கெமிக்கல்ஸும் இருக்குது. இது ரெண்டுமே நிச்சயமாக உங்களுடைய கருவை பாதிக்கும். ரொம்ப இயர்லி ப்ரெக்னென்சியில் நீங்கள் இப்போ இருக்கீங்க, அதாவது ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு நாளில் வந்து கரு உண்டாயிருச்சு, ஆனால் இன்னும் உங்களுக்கே தெரியல. அந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு அரை லிட்டர் நீங்கள் வந்து சோடா இல்லை கோலா மாதிரியான குளிர்பான வகைகளை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து உங்களுடைய கருவை கலைத்துவிடும். நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நீங்கள் குடிக்கக்கூடிய அந்த குளிர்பானத்திலே கீழே போய் பார்த்துறீங்கன்னா மூன்று வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த குளிர்பானத்தை கொடுக்க வேணாம்னு அவங்களே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய குளிர்பான வகையை நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம கருப்பையில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த சின்ன கரு என்ன ஆகும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஸோ என்ன நடந்தாலும் இந்த சர்க்கரை அதிகமாக சேர்க்கப்பட்டு கலர் அதிகமாக சேர்க்கப்பட்ட இந்த சோடா குளிர்பான வகைகளை வந்து தவிர்த்துடுங்க. நெக்ஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ இருக்க காலகட்டத்தில் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்காத ஆளே கிடையாதுன்னே சொல்லலாம். எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதில் அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதிகமாக ஃப்ரைட் ரைஸில் வந்து அவங்க சேர்க்கக்கூடிய அந்த சோயா சாஸில் முன்னமே பொரித்த சிக்கனுடைய எண்ணெய் இருக்குது இல்லையா, சிக்கன் பொரித்த எண்ணெயை வந்து அந்த சோயா சாஸில் மிக்ஸ் பண்ணி தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது அந்த சோயா சாஸில் இருக்கக்கூடிய அந்த கலரும் நமக்கு பிரச்சனை. அதுக்கடுத்து அவங்க சேர்க்கக்கூடிய கலப்படமான மிளகாப்பொடி, அஜினமோட்டோ, சமைத்த எண்ணெயிலேயே திரும்ப திரும்ப சமைக்கிறது, சரியாக சமைக்கப்படாத சிக்கனையும் எக்கையும் வந்து அதில் வந்து சேர்க்கிறது, இது எல்லாமே நமக்கு உடலில் ஏகப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்தும். அதுலேயும் முக்கியமாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த உணவுகளை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஹார்மோன் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வரலாம், ஹார்மோனல் இம்பேலன்சிங் வரலாம், தைராய்டு பிரச்சனை வரலாம், பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் நிச்சயமாக வந்து வரலாம். ஸோ ஃப்ரைட் ரைஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி வெளியே தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா ரொம்ப ரேராக எடுத்துக்கோங்க. சிலர்லாம் வந்து வீக்லி ஒன்ஸ் நான் சாப்பிட்டே தீருவேன், வீக்லி ட்வைஸ் நான் சாப்பிட்டே தீருவேன், அந்த மாதிரியான ஹேபிட்லலாம் இருப்போம். ஸோ அதை வந்து கொஞ்சம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் மாதிரியே பெண்களை பெண்களுக்கு வந்து ரொம்பவே பிடித்தமான விஷயம் வந்து இந்த சாக்லேட் தான். டார்க் சாக்லேட் எடுத்துக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் நார்மலான சாக்லேட் எடுத்துக்கும் பொழுது ஒரு தோழி வந்து இதுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க, நாங்கள் லவ் பண்ணுற காலத்துலேருந்து என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்து பழகிட்டாங்க, டெய்லி ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் டைரி மில்க் வந்து நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு வந்து நல்லது கிடையாது. ஏன்னா இவ்வளவு நாள் நம்ம பண்ண தவறுனால தான் இப்போ நமக்கு pregnancy தள்ளி போயிட்டுருக்கு. அட்லீஸ்ட் நம்ம ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணும்போதாவது இந்த மாதிரி செய்யக்கூடிய தவறுகளை வந்து நம்ம தவிர்க்கிறது தான் நல்லது. சாக்லேட்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அதுலேயும் வந்து இருக்கக்கூடிய சுகர் கண்டென்ட் நமக்கு நல்லது கிடையாது. உடலில் வந்து இன்சுலின் அளவில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் ரொம்பவே சுலபமாக ஒரு பெண்ணுக்கு வந்து வந்துடும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாச்சுன்னா sperm டேமேஜ் ஆகிறதுக்கும் sperm கவுண்டில் பாதிப்பு வர்றதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இப்போ வந்து மயோனஸ் வந்து நமக்கு வந்து பேன் பண்ணிட்டாங்க. நிறைய வந்து இந்த மயோனஸ்னால ஏ ஏகப்பட்ட பேர் வந்து இறந்துருக்காங்க. பொதுவாக வந்து நியூஸ் வந்து எப்படி வந்துடும்னு பார்த்தீங்கன்னா, ஷவர்மா சாப்பிட்டு இறந்துட்டாங்க. அது வந்து உண்மையான ரீசன் வந்து ஷவர்மா அப்படின்னு நம்ம முடிச்சிடுறோம். ஆனால் அதில் சேர்க்கப்படுகின்ற அந்த மயோனஸ் தான் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். ஏன்னா பச்சை முட்டையில் செய்யப்படுகின்ற அவ்வளவு எண்ணெய் சேர்த்து செய்யப்படுகின்ற அந்த மயோனஸ் வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு நன்மையை கொடுத்துட போகுதுன்னு தெரியல. நல்ல வேலையாக இப்போதைக்கு தற்காலிகமாக அதை வந்து தமிழகத்தில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு எடுத்துக்கக்கூடிய சாலட், க்ரீன் சாலட் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கூட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்து கூட உங்களுடைய ப்ரெக்னென்சியை வந்து பாதிக்கும். ஏன்னா இப்போ கோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பூச்சிக்கொல்லி மருந்து வந்து தெளிச்சிருப்பாங்க. அதை நம்ம சரியாக வாஷ் பண்ணாமல் எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கும் வந்து அது வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுத்தலாம். அதே போல் முளைக்கட்டிய தானிய வகைகளை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அதை வந்து ஒரு ஆஃப் பாயில் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அப்படியே நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்தோ அல்லது அதில் உருவாகக்கூடிய சில, அதாவது நம்ம முளை கட்டுறோம் இல்லையா, அப்போ அதில் உருவாகக்கூடிய சில வகையான பாக்டீரியாக்கள் புதிதாக உருவாகக்கூடிய அந்த கருவை பாதிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நமக்கு தேவையில்லாத உடல் வயிறு உபாதைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த உணவை எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் ஒரு ஆஃப் பாயிலில் எடுத்துக்கோங்க. அதாவது பயிர் வகைகளை நான் சொல்லியிருக்கேன். முட்டை, இறைச்சி மாதிரியான அசைவ உணவுகளை வந்து ஆஃப் பாயிலில் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. நல்லா வேக வச்சு சமைச்ச உணவுகளை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க தோழி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும், ப்ரெக்னென்ட் ஆகணும்னு சொல்லிட்டு நானும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.